நடிகர் பிரம்மானந்தத்தின் தொடர்பான விவரங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடந்த 1986ஆம் ஆண்டு வெளியான சிரஞ்சீவியின் சத்யபாய் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகர் பிரம்மானந்தம். இவர் இதுவரை சினிமாவில் 1100 படங்களில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால் 35 ஆண்டுகளாக சினிமாவில் காமெடியனாக கலக்கி வருகிறார். இவர் அனைத்து முன்னணி டோலிவுட் நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2009ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வாங்கியுள்ளார். இவரின் நடிப்பிற்கே ஒரு நகைச்சுவை கலைஞனுக்கு வழங்கப்படும் அத்தனை விருதுகளையும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் காமெடி நடிப்பை தாண்டி தயாரிப்பு நிறுவனம், பிசினஸ் என 68 வயதிலும் பிஸியாக இருந்து வரும் பிரம்மானந்தம் பல கோடி சொத்துகளுக்கு சொந்தக்காரர் என கூறப்படுகிறது. அந்த வகையில் ஒரு திரைப்படத்தில் நகைச்சுவை நடிகராக நடிக்க சுமார் 4 முதல் 6 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கி வருகிறாராம். 1100 படங்கள், விளம்பரங்கள், தயாரிப்பு நிறுவனம் என பல்வேறு வகையில் வருமானம் ஈட்டுவதாக கூறப்படுகிறது. இவரிடம் ஒட்டுமொத்தமாக 490 கோடி ரூபாய் என தகவல்கள் வெளியாகி பிரமிக்க வைக்கின்றன. இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. செய்தியை பார்த்த இணையவாசிகள் இவ்வளவு படங்களில் நடித்துள்ளாரா என கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப்.